அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ இந்தியன் ஆர்மிக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. So sorry for the late. So எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா உடனே அப்டேட் பண்ண முடியல. ஸோ பர்சனல் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் லீவ் போட்டிருந்தேன். ஓகேங்களா? ஸோ திருச்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர் ஏஆர்ஓக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சென்னை ஏஆர்ஓ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் நடந்து முடிஞ்சிட்டு, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ஃபைனல் ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜென்ரல் டியூட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெக்னீஷியன், ஓகேங்களா, சாரி டெக்னிக்கல். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ட்ரேட்ஸ்மேன், இது மூணுத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ட்ரேட்ஸ்மேன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 10th category, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 8th category. So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஒவ்வொரு ஏஆர்ஓக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 8th category, 10th category, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டெக்னிக்கல். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜென்ரல் டியூட்டி ஜிடிக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சென்னையில இருக்கும். ஸோ வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஸோ முப்படை பயிற்சி மையத்தினுடைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய லிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ உங்களுடைய அடுத்த வருஷம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க இல்லைங்களா, ஸோ அவங்களுக்கு பூஸ்டப் பண்ணுற வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க யார் என்ன, ஸோ எந்த ஜிடியா, டெக்னிக்கலாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ட்ரேட்ஸ்மேனா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து அப்டேட் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த திருச்சி ஏஆர்ஓனுடைய பிடிஎஃப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஏஆருடைய பிடிஎஃப்பும் கீழே நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஸோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். ஸோ மீண்டும் இன்னொரு வாட்டி என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்த்துக்கள். ஸோ அதே மாதிரி நீங்கள் படித்து பாஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கைட் பண்ணணும். உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேரை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கணும். ஸோ அதற்கான ஒரு முதல் படியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து நீங்கள் பல சாதனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரியணும். ஓகேங்களா? ஸோ இது உங்களுடைய வாழ்க்கையினுடைய முதல் படியாக வந்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து முன்னேறி போயிட்டே இருக்கணும். ஓகேங்களா? இது முதல் படி தான். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.